பார்வதி லட்சுமி பூஜை செய்யணும், அப்பதான் நரகாசுரன் கொடுத்த சாபத்துல இருந்து பிரபஞ்சம் தப்பிக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல கைலாயத்துல பூஜைக்கான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பார்வதி அதை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லா இடங்களையும் விளக்கு ஏத்தி வச்சிட்டு இருக்காங்க. அதை சிவன் தூரத்துல இருந்து பாத்துட்டு இருக்காரு. இதை பார்வதியும் புன்னகையோட கவனிச்சுட்டு இருக்காங்க. பார்வதி நந்தி கிட்ட, இன்னைக்கு அமாவாசையா இருந்தா கூட இந்த விளக்குகள்னால இருள் இல்லாம ரொம்ப பிரகாசமா இருக்கு இல்லையா, கைலாயத்துல இப்படி ஒரு பிரகாசத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சந்தோஷமா சொல்ல, நந்தியும் ஆமாமா கைலாயத்தோட பிரகாசமே நீங்க தானே, நீங்க இருக்கிறப்ப ஒவ்வொரு நாளுமே பண்டிகை நாளாதான் இருக்கும் அப்படிங்கிறாரு. இதையும் சிவன் புன்னகையோட கவனிச்சிட்டு இருக்காரு. இங்க karthikeyan அவர்கிட்ட சொல்றாரு, நம்ம ரொம்ப பாக்கியம் செஞ்சவங்க, அதனாலதான் காமாக்கியா தேவியோட தரிசனம் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்றாரு. ஏற்கனவே நீங்க நரகாசுரன் வரவாங்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த சொன்னீங்க, காமாக்கியா தேவியை நம்ம தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னு. அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. சிவனும் எனக்கு முக்காலும் தெரியும் கார்த்திகேயா, அதனாலதான் உங்க அம்மா காளியாகவும் மாறினா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பார்வதி அந்த இடத்துக்கு வராங்க. பார்வதி karthikeyan கிட்ட, உன் தந்தை சொன்ன வார்த்தைகளை பத்தி யோசிச்சுட்டு இருக்காத, ஏன்னா அது யோசிக்க ஆரம்பிச்சுன்னா குழம்பிடுவேன், நான் அந்த முயற்சியில ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே விட்டாச்சு அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. ஆனா சரியான நேரம் வரும்போது அவர் சொல்ற வார்த்தைகளோட அர்த்தம் உனக்கு கண்டிப்பா புரியும் அப்படிங்கிறாங்க. இதுக்கும் சிவன் பார்வதியை ரொம்ப புன்னகையோட பாத்துட்டு இருக்காரு. தன்னோட மனைவி தன்னை நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா பாத்துட்டு இருக்காரு. இதை பார்த்ததும் பார்வதி, இந்த மாதிரி எல்லாம் பாக்காதீங்க, இதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் உங்க கண்களை மூடிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. இவங்க சொன்னதுமே சிவனோட முகத்துல கவலை தெரிய ஆரம்பிக்குது. இங்க பூஜைக்கான ஏற்பாடுகள்லாம் முடிஞ்சிரு எல்லாருமே லட்சுமிக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வர லட்சுமி அது எல்லாத்தையும் ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு உள்ள நுழையிறாங்க. அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்கிற பார்வதி, உங்களை கைலாயத்துக்கு வரவேற்கிறேன், இதனால பிரபஞ்சம் முழுக்க லட்சுமி பூஜைன்னு அனுசரிப்பாங்க, இன்னைக்கு உங்களை பூஜிக்கிறவங்களுக்கு செல்வம் என்னைக்குமே குறையாது அப்படின்னு சொல்ல லட்சுமியை சந்தோஷமா ஏத்துக்கிறாங்க. லட்சுமி பூஜையை பார்வதி துவங்கி வைக்க karthikeyan, தேவேந்திரன், அக்னி தேவன், நந்தி தேவர்னு பூஜையை ரொம்ப சிறப்பா முடிக்கிறாங்க. லட்சுமி தேவி ரொம்ப சந்தோஷமா, இந்த இருள் நிறைந்த இந்த இரவுல நீங்க எல்லாரும் எனக்காக பூஜை பண்ணி என்னை ரொம்ப சந்தோஷப்பட வச்சுட்டீங்க, என்னோட மனதை கவர்ந்துட்டீங்க. இருள் நிறைஞ்ச இந்த இரவுல மகா காளி தீபமா மாறி நம்ம எல்லாருக்குமே ஒளி கொடுத்திருக்காங்க. அதனால நான் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறேன், ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை அமாவாசை நாள்ல நான் தீபமாக மாறி எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒளி கொடுக்கிறேன் அப்படிங்கிறத கேட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்வதி தீபங்கள்னால தான் ஒளி வருது, அதனால இந்த நாளை தீபாவளி அப்படின்னு இன்னையில இருந்து அழைக்கப்படும். இந்த நாள்ல யார் ஒருத்தர் தீபமேத்தி தூய மனதோட லட்சுமி வழிபடுறாங்களோ அவங்க வீட்டுக்கு வந்து லட்சுமி தேவியை குடிகொள்வாங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த காட்சியில தேவேந்திரன் எங்களுக்கு விடை கொடுங்கன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்ப அவரை வழி அனுப்பி வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி karthikeyan அந்த அம்மாவை அனுப்பி வைக்கிறாங்க. அங்கிருந்து வர பார்வதி கிட்ட நந்தி தேவர் எனக்கு ரொம்ப பசியா இருக்குன்னு சொல்ல அந்த அம்மாவும் அங்கிருந்து பழங்களை எடுத்து கொடுக்குறாங்க. கூட இருக்க சிவகணங்களுக்கும் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் சந்தோஷமா அந்த அம்மா செஞ்சுட்டு வரதை சிவன் அங்கிருந்து பாத்துட்டு இருக்காரு. அப்போ மகாதேவருக்கு ஒரு குரல் கேக்குது, நீங்க எங்க இருக்கீங்க, எனக்கு தரிசனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி மகாதேவரை யாரோ கூப்பிடுற சத்தம் கேக்குது. சிவன் அதை யோசனையோட கேட்டுட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.